Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் Super 8 start ஆகுது. ரைட், இந்தியாவுக்கு சொல்கிறேன். நேற்று ஒரு மேட்ச் முடிஞ்சு ரொம்ப க்ளோஸாக வந்துட்டாங்க யூஎஸ்ஏ. ஆமாம், 194 சவுத் ஆஃப்ரிக்கா 18 ரன்ல தான் தோத்தாங்க. யாருமே அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ரைட், இப்போ கூட வெஸ்ட் இண்டீஸ் வர்சஸ் இங்கிலாந்து நடக்குது. 10 ஓவரில் 8 இயர்ஸ் நிற்கிறாரு கிங் அண்ட் சார்ல்ஸ் ஐயாவா. ரைட், அது மாதிரி இன்னைக்கு ஒருத்தருக்கு பர்த்டே விஷ் பண்ணுவோம். நம்ம fan, well wisher, happy birthday Navneet Krishnan. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் விஷ் பண்ணிவிடுங்க நவநீத் கிருஷ்ணனுக்கு. உங்களுக்கு யாருக்கு பர்த்டே வந்தாலும் ஒரு நாள் முன்னாடியே எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்களும் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் விஷ் பண்ணுவோம். கம்யூனிட்டிலையும் போஸ்ட் போடுவோம் birthday wishes. Happy birthday once again Navneet Krishnan. Yes, விஷயத்துக்கு போகலாம். என்ன சொல்ல போகிறேன்? Super 8 first match for India. Afghanistan coming from a heavy defeat to West Indies. ஆமாம், 104 ரனில் தோத்துட்டு வராங்க. அதனால் கான்ஃபிடன்ஸ்லாம் டென்ட் இருக்காது. எங்கேயோ ஒரு இடத்துல தோக்கணும், அது குரூப்பில் தோக்கிறது பெட்டர்னு நினச்சிருப்பாங்க. India very confident winning 3 in a dangerous pitch. அதுதான் ரொம்ப முக்கியங்க. 120லாம் டிஃபெண்ட் பண்ணோம் பாகிஸ்தானுக்கு எதிராக. அண்ட் ஆப்போனண்ட் வந்து இன்னும் எக்ஸப்ட் ஆஸ்திரேலியா இந்த டீம் இந்த குரூப் கொஞ்சம் வீக்காக தான் தெரியுது, Afghanistan and Bangladesh. Nevertheless T20 is the only format. யார் வேணால் யார் வந்துட்டு வேணால் ஜெயிக்கலாம். காம்ப்ளிசன்ஸே கூடாது ரோஹித் சர்மா டிராவிடுக்கு, அது நல்லா தெரியும். It looks like India and Australia தான் செமிஃபைனல் போகணும் இந்த குரூப்லேருந்து. பார்ப்போம் போக போக என்ன ஆகுதுன்னு. Super 8 வரைக்கும் வந்துட்டாங்க and Afghan and Bangladesh. But big match, big tournament போது they'll definitely crumble. Rohit and Axar Patel அமிச்சார் number 4 உங்களுக்கு தெரியும். பாகிஸ்தானுக்கு பிஞ்ச் ஹிட்டராக இல்லை. அந்த இடத்துல பிச்சு பயங்கரமாக டேஞ்சரஸாக விளையாடிட்டு இருந்தது நியூயார்க் பிச்சில். அப்போ யாராவது ஒரு விக்கெட் போடணும்னு அக்சர் பட்டேல் விக்கெட் போட்டோம், சிவம் டூபே அமிச்சு அவுட் பண்ண வேணாம்னு தான் அவர் ஹோல்ட் பண்ணது. பட் இன்றைக்கி அதை பண்ண மாட்டாங்க. சிவம் டூபே தான் அந்த நம்பரில் வருவார் மேலே. Because இது எல்லாமே West Indies first time India West Indies ground விளையாட போகுது இந்த டோர்னமெண்ட்டில் சொல்கிறேன். இது வரைக்கும் நியூயார்க்கில் அந்த சேறு சகதியமாக இருந்த பிச்சில் தானே விளையாண்டாங்க. அதனால் Shivam Dube is going to be crucial. Specially அந்த ஸ்பின்னர்ஸை கவுண்டர் பண்ணணும்னா ராஷித் கான், நூர் அகமது அண்ட் நபி மிடில் ஆர்டரில் will be tested actually. Shivam Dube ஏன் அவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன்னா, ரோஹித் இவங்க டிராவிட்டுக்கும் தெரியும். அவர் ஒரு ஷோல்டர் பவர் ஆகட்டும், பேட் ஸ்விங் ஆகட்டும், பேக் லிஃப்ட்னு ஒன்று இருக்குது. பேட்டை லிஃப்ட் பண்ணி இவங்க ஸ்விங் பண்ணும்போது மிஸ் இட்டு கூட 6 போகும். So lot depends on Shivam Dube's innings middle. அந்த மிடில் ஓவர் இருக்கு இல்லையா, 7 to 14 and கிட்டத்தட்ட 12 ஓவர் போடுவாங்க இந்த ஸ்பின்னர்ஸ். ஏன்னா ஃபாஸ்ட் பாலிங் வந்து ரோஹித் சர்மா விராட் கோலி பார்த்துப்பாங்க. ஃபசல் ஃபருக்கி ஆகட்டும், நவீன் உல் ஹக் ஆகட்டும், ஸ்டார்டிங்கில் பவர் பிளேலலாம் middle is going to be crucial. Hardik பாண்டியோட innings also will be crucial. பார்ப்போம் அதை எப்படி அவங்க விளையாட போகிறாங்கன்னு. அண்ட் அதனால் பேட்டிங் ஆர்டரில் எதுவும் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, அதே ஆர்டரில் தான் போகும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு ரெப்புடேஷன் இருக்குது, ஜெயண்ட் கில்லர் அவங்க பேர். ஆமாம், இப்போ நியூசிலாந்து அடிச்சு நவுத்தி விட்டாங்க கிளம்புன்னு. ஒவ்வொரு டோர்னமெண்ட்டில் யாராவது ஒருத்தருக்கு வந்து ஜெயண்ட் பெரிய பெரிய டீம்லாம் அடித்து பழக்கப்பட்டவங்க. And Afghanistan knows the condition west இண்டீஸில் இங்கே. ஏன்னா அவங்களோட எல்லா 4 மேட்சும் இங்கே தான் நடந்தது வெஸ்ட் இண்டீஸில். எல்லா கிரவுண்ட் விளையாடி வர ஆப்கானிஸ்தானோட IPL experience definitely will help them. ஏன்னா அவங்களோட இந்தியா பேட்டிங் பவுலிங் ஸ்ட்ரென்த்தை பற்றி ஈச் அண்ட் எவ்ரி ஒன்னை பற்றி ராஷித் கானுக்கு நல்லா தெரியும். இது ஒன்று அன்னோன் கமாடிட்டி இல்லை யூஎஸ்ஏ டீம் மாதிரிலாம். ஏன்னா திடீர்னு யாரோ வந்து அவ விக்கெட் எடுக்கிறாங்கன்னு எல்லாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதுவும் இல்லாமல் கடைசியாக இவங்க 2 பேரும் விளையாண்டது இந்த வருஷம் ஜனவரியில் பைலாட்ரல் சீரீஸ் நடந்தது பெங்களூரில்.
அதில் எத்தனை பேர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மேட்ச்சில் 212 அடிச்சது இந்தியா. அவங்க வந்துட்டாங்க 212, 212 for 6, tie ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு சூப்பர் ஓவர் விட்டானா பாருன்னு பார்த்தா சூப்பர் ஓவர்லேயே டை. இன்னொரு சூப்பர் ஓவர் விளாட்லாம். கிட்டத்தட்ட 22 ஓவர் விளாண்டாங்க. அந்த அளவுக்கு they push India back in spite of scoring 212. So upset ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் ரோஹித்துக்கும் தெரியும், will not take it easy. In fact அந்த மேட்சை ரோஹித் 121 அடிச்சார். அவங்க சைடு டாப் 3 50 அடிச்சுட்டு போயிட்டாங்க. குர்பேஸ், இப்ராஹிம் ஜத்ரான் அண்ட் குல்பதீன் நைப். அந்த மேட்ச்சில் சொல்கிறேன் பெங்களூர், அதை கண்டிப்பாக மைண்டில் வந்துட்டு போயிட்டே தான் இருக்கும். ஆப்கானிஸ்தானோட ஸ்பின் அட்டாக்கை பற்றி சொல்ல வேண்டாம். They have very good spin attack, but of late பேட்டிங்கும் உங்களுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சு. இப்போ சொன்ன இல்லையா, டாப் 3 குர்பேஸ், ஜத்ரான் அண்ட் குல்பதீன் நைப். அவங்கள ஈவன் நஜிபுல் ஜத்ரானும் நல்லா ஹிட்டிங் பண்ணுவார். ராஷித், நபி, நூர் will be a big threat in between. And அதனாலே டூபே கொஞ்சம் நார்மல் பேட்டிங் ஆர்டர் அனுப்புவாங்க. ஏன்னா constantly Rohit will prefer left right combination இருக்கட்டும். ரிஷப் பந்த், டூபே, ஜடேஜா, அக்சர் பட்டேல் நாலு பேருமே இந்தியாவோட ஒரு பெரிய குஷன்னா டாப் 8 எந்த நம்பரில் வேணால் யார் வேணால் போகலாம். ஜடேஜாவே நம்பர் 4லாம் விளாண்டார் இன்டர்நேஷனல். ஸோ அந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வைக்க பார்ப்பாங்க த்ரூ அவுட்டு. அதனால Dube should bat at the normal இது. கோலி 3 சிங்கிள் டிஜிட்டு குரூப்பில், பட் எக்ஸ்பெக்ட் பிக் ஒன். அவரெல்லாம் 80 செஞ்சுரிக்கு மேலே அடிச்சிருக்காரு. பிக் மேட்ச் பிளேயர். ஒரு மேட்ச் வச்சுலாம் நீங்கள் கணிக்கவே முடியாது. நீங்கள் ஸ்கோர் பண்ணுவார் பாருங்க கண்டிப்பாக. Big knock is round the corner. Hungry Kohli எப்படி சொன்னால் லாஸ்ட் 2 நாளாக நெட்ஸ்லேயே இருக்கார். அவர் விளையாடிட்டே இருக்காரு. டிஃபென்ஸ் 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 பண்ணி ஹிட்டிங்லாம் பண்ணி. ஸோ அதனால் you can expect a big score from Rohit and Kohli. நடுவில் இவங்க பார்த்துப்பாங்க middle Suryakumar Yadav and all. And 12 overs of spin is crucial. எப்படி டேக்கிள் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். And team India will not make any changes, எதுவும் வின்னிங் சேஞ்சஸ் மாற்ற மாட்டாங்க. ஹவவர் மேபி இங்கே ஃபிங்கர் ஸ்பின்னர்ஸ் நல்லா எடுபடுவோம் இந்த இடத்துல பிரிட்ஜ் டவுன் ஓவரில் பார்படோஸில். அதனால they might be tempted to play Kuldeep Yadav. அப்படி குல்தீப் யாதவ் கொண்டு வரணும்னா சிராஜை தான் உட்கார வைப்பாங்க. ஏன்னா ஒரு 2 ஃபாஸ்ட் பாலர் ப்ளஸ் ஹார்திக் போதும்னு. லெஃப்ட் ஆர்ம் வேரியேஷன் வேணும், ஹர்ஷதீப் இருப்பார். Rohit, Kohli will attack the pacers. Dube, Hardik Pandya, Suryakumar should attack the spinners in the middle. And ஆப்கானிஸ்தானுக்கு வந்து நீங்கள் you have to be careful. ஏன்னா இந்த குர்பேஸ், கரீம் ஜன்னத், உமர்சாய் இந்த 3 நல்ல பிளேயர் தான். ஆனால் இந்த 3 பேரும் 13 வாட்டி லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அவுட் ஆயிருக்காங்க. நம்மகிட்ட எத்தனை left arm spinner? Axar Patel, Jadeja, if Kuldeep plays Kuldeep also. So அது அவங்க மைண்டில் ஓடும். அதுவும் அவங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. பிச்சுக்கு வருவோம். அண்ட் ரீசெண்டாக இந்த பிச்சு வந்து பேட்ஸ்மேனை தான் ஃபேவர் பண்ணிகிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் இது டே கேம். நீங்கள் பழி தூக்கி பழி டியூ மேலே போட்டுற முடியாது. Dew out of the game ஆக்கிடுச்சு, ஸ்பின்னரை பாலை பிடிக்க முடியல, ஈரமாச்சு, வெட்டாச்சு, சறுக்குது போகுது, ஒன்றுமே இல்லை. டே மேட்ச் அவங்க டைம் காத்தால 9 மணி, நமக்கு தான் ராத்திரி 8:30 மணிக்கு இங்கே. அதனால் dew out of the way. Toss will not make any difference. Toss தோத்துட்டோம் அதனால் போயிட்டோம் அப்படிலாம் கிடையாது. டாஸ் ஜெயிச்சு மோஸ்ட்லி ஃபீல்டிங் தான் எடுப்பாங்க. But toss is not going to decide the outcome. 40 overs of good cricket, you win the match. அதான் இஃப் பிச்சு மட்டும் ரொம்ப ஸ்லோ அண்ட் லோவாக இருந்ததுன்னா, இது வரைக்கும் நடந்த சொன்னால் இன்றைக்கி போய் பார்ப்பாங்க பிச்சை 1 ஹவர் முன்னாடி மேட்ச்சுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு அப்படி எட்டி பார்ப்பாங்க.
பள்ளத்தில் எட்டி பார்க்குற மாதிரி. அங்கே ஏதோ லோ அண்ட் ஸ்லோ தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா Afghan chances increases by 10%. அதுதான் சொல்ல வரேங்க. இப்போ நான் 60-40 தரேன். ஏன் 40 தரேன் ஆப்கானிஸ்தான்னா, பிக் மேட்ச்சு, தே ராஷித் கான்ற அது ஒரு கேப்டனாக இருக்கிறனால தான் சொல்கிறேன். Shrewd captain, played all over the world and quality player. அந்த ஸ்பின்னுக்கு எடுப்படுற மாதிரி பிச்சு லோ அண்ட் ஸ்லோவாக இருந்ததுன்னா இன்னொரு 10% கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு Afghanistan. It will be even fight. இல்லைன்னா India favourite win. Mind brain எல்லாமே சொல்லுது இந்தியா should வின்னு. It is Indian batsman versus Afghanistan bowlers. How you are going to tackle them, அதுதான் ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் தான் ஆஸ்திரேலியா இருக்குது, பங்களாதேஷ் இருக்குது. நெக்ஸ்ட் 4 நாள் எல்லாமே முடிஞ்சிடும். உங்களை சூப்பர் 8 பார்ப்போம். And India Australia should sail through from this group. Update பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.